Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு மாதத்துக்கு எப்படி மளிகை ஜாமான் பிளான் பண்ணி வாங்குறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நான் எப்படி வாங்குவேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லலான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்களா இப்படி வாங்கலான்னு, அதுக்காக தான் நான் போடுறது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு தான் அக்கா எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம மளிகை ஜாமான் எப்படி ஒன்றாந்தேதி இந்த மாதத்துக்கு எப்படி வாங்கணும்னு சொன்னால், நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு நீங்கள் ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் எடுத்துக்கோங்க கையில். அப்போ என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு பார்த்துட்டு இல்லாததை மட்டும் தீர்ந்ததை மட்டும் நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போட்டுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம திடீர்னு பையை தூக்கிட்டு இப்போ பர்ஸ் எடுத்துகிட்டு நம்ம கடையில் போயிட்டு நம்ம இதுதான் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன வாங்குறோன்னு தெரியாது. அப்போ வீட்டில் இது இருக்கா இது இல்லையா, சரி இருக்கா இல்லையா தீர்ந்து போச்சா, நீங்கள் சரி இருந்தாலும் நம்ம வாங்கிக்கிறோம், நம்ம எக்ஸ்ட்ரா தூக்கி பையில் போட்டுருவோம். அப்போ இங்கே வந்து பார்த்தா அந்த ஜாமான் இருக்குது. அப்போ நமக்கு காசாயிட்டு கையில் இருந்தால் உங்களுக்கு நல்லா தானே, மாத கடைசியில் கொஞ்சம் யூஸ் ஆகும் இல்லையா, அதுக்காகத்தான் நான் சொன்னது. அப்போ மாதம் லிஸ்ட்டு எடுக்கும்போது என்ன இருக்குது என்ன இல்லை, அப்போ இருக்கிறத மட்டும் வீட்டில் வச்சுட்டு இல்லாத மட்டும் நீங்கள் எழுதிக்கிட்டீங்களாக்கும் உங்களுக்கு மொத்தமாக ரொம்ப செலவாகாது. நம்ம எல்லாம் அடைக்க வாங்கும்போது 4000 ரூபா 3000 ரூபா கிட்ட வந்துடும். அப்போ எது இருக்கோ அப்பப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுறோம் அந்த நேரம் இல்லாத பார்த்து நீங்கள் வாங்கிக்கிட்டீங்களாக்கும் உங்களுக்கு செலவழிக்கிறது ரொம்ப ஈஸியாக ஆகும். ரொம்ப கையை விட்டு காசு போகுதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் என்னைக்கு நான் வாங்கினதும் அப்படி தான். எனக்கு என்ன இருக்கோ அதெல்லாம் நான் வாங்கலை, இருக்கிறத வாங்காமல் இல்லாத மட்டும் எது தேவையோ அதுவும் மாதம் மாதம் நமக்கு எப்படி மெயினாக யூஸ் ஆகுதோ அதுவும் தீர்றதை நான் மாதம் மாதம் தீர்ந்ததை அதை நான் வாங்கியிருக்கேங்க. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாசிப்பருப்பு நான் வாங்கியிருக்கேங்க, அரை கிலோ நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பில் எதனால பாசிப்பருப்பு கூட்டு சாம்பார் பாசிப்பருப்பு என்னன்னாலும் செய்வோம், அதனால நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். அதே மாதிரி துவரம் பருப்பு வச்சுட்டு நம்ம சாம்பார் எதுனாலும் போடுவோம், அதனால அக்கா நான் அரை கிலோ வச்சுட்டு நான் வாங்கியிருக்கேன். அதாவது நம்ம அதில் யூஸ் பண்ணுறதுலேயும் இருக்குது. நம்ம எது நம்ம ரேராக அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அதை கொஞ்சம் கூட வாங்கிக்கோங்க. அதுக்காகத்தான் நான் இப்போ எது யூஸ் ஆகுதோ அதனால கால் கிலோ வாங்காமல் நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். பருப்புமே இப்போ நம்ம ஒரு அடை தோசை இந்த மாதிரிலாம் போடலாம் இல்லையா, அதனால அரை வச்சு வாங்கியிருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்ம எது ரொம்ப அதிகமாக செலவழிக்கிறோமோ அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது இப்போ நான் உளுந்து 1 கிலோ வச்சு நான் 1 கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ நான் சொல்கிறது அக்கா 4 பேருக்கு உண்டான மளிகை ஜாமான் தான். நான் சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி கடலைப்பருப்பு நம்ம வாங்கியிருக்கோம். கடலைப்பருப்பு நம்ம ஒரு வடை போடுவோம், அதனால் ரொம்ப நம்ம அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். இருந்தாலும் நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். அப்போ இது நம்ம வெளியே வச்சா இதெல்லாம் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு அக்கா வீடியோ போட்டிருக்கேன், டிப்ஸ் வீடியோ, அதெல்லாம் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புழு பூச்சி வண்டு வராமல் இருந்தாலும் அதுக்கு முன்னே நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு அதுக்கும் கூட உங்களுக்கு நான் டிப்ஸு போட்டிருக்கேங்க. பேக் பண்ணி எப்படி வைக்கலான்னு அதையும் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் போட்டிருக்கேன்க்கா.
இப்போ அதே மாதிரி நான் இப்போ இடியாப்பம் இதனால் அது பண்ணுறதுனால நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். என்கிட்ட கொஞ்சம் இருக்கிறனால நான் அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். ரொம்ப வாங்கினா வண்டு இது வந்துடும்ல, அதுக்காக. அதே மாதிரி கடலை மாவு வந்தது. இப்போ நம்ம கடலை மாவுனாலே அதிகமாக நம்ம ஸ்நாக்ஸ் தான் போடுவோம். கடலை மாவு வச்சுட்டு இப்போ நான் இந்த மாதிரி தோசை ரெசிபிலாம் நான் போட்டிருக்கேன், அதுவும் வச்சு போய் பாருங்கள். அதனால ஸ்நாக்ஸ்னால நம்ம வெளியில் கூட வைக்க வேண்டாம். இதுவுமே மாவெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இதை இப்போ நம்ம இது நம்ம ஸ்நாக்ஸுனால ரொம்ப யூஸ் ஆகாது. அதனால் இது நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் கூட வச்சுக்கலாம், வெளியிலையும் கூட எப்படி வைக்கலாம் நான் டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ நான் வத்தல் இந்த ஐட்டம்லாம் நான் வாங்கியிருக்கேங்க. இதெல்லாம் ஏன் வாங்கியிருக்கேன்னா, நான் அக்கா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மட்டன் மசாலா போட்டிருக்கா நான் வாங்கியிருக்கேன். அப்போ அதோடய வீடியோவில் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அதுக்கு தேவையானது அளவுக்கு நான் மல்லி, சோம்பு, பின்ன இதுக்கு நம்ம எடுத்துகிட்டு வீட்டுக்கும் நம்ம வச்சுக்கிறலாம், அதுக்காக நான் வாங்கியிருக்கேன். கிராம்பு, ஜீரகம் 50 கிராமு, வெந்தயம் தேவையான அளவுக்கு வாங்கிக்கோங்க. இப்போ அதே மாதிரி கசகசை, மிளகு, ஏலக்காய், பிரியாணி. இப்போ இதெல்லாம் நம்ம வீடியோ மசாலா வீடியோ போடுறதுனால இந்த ஐட்டம் நான் வாங்கியிருக்கேங்க எக்ஸ்ட்ரா. இது சாதிப்பொடி, இது ஜாங்கிரி நான் வாங்கியிருக்கேங்க. அரை கிலோ வாங்குவேன். ஆனால் இது நம்ம எதனாலும் ஒரு கொலக்கட்டை இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை தான் நான் வாங்கியிருக்கேன், 500 கிராமு. இதுவுமே நமக்கு அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம், காப்பியில் போடலாம், இல்லைன்னா கொலக்கட்டை இந்த மாதிரி புட்டுக்கு எடுத்துக்கலாம். அதனால் நான் வாங்கியிருக்கேன். இப்போ பால் பொடி எதனால நம்ம வீடியோ அக்கா யூடியூப் வச்சுருக்கனால எதனால நம்ம ஒரு ஸ்வீட் போடுவோம்ல, அதனால நான் கம்மியான பால் பொடி பாக்கெட்டு வாங்கியிருக்கேன். இதுவுமே நம்ம எதனால நம்ம வீடியோ இருக்கனால எதனாலும் செய்வோம்ல, வேர்க்கடலை வச்சுட்டு அதை அடுத்தடுத்து நான் வீடியோவில் நான் போடுறேன் பாருங்கள். இதே மாதிரி வச்சுட்டு நான் போட்டிருக்கேன் வீடியோலாம். இப்போ நான் எப்பயுமே இது நான் மாதம் மாதம் இதெல்லாம் நம்ம வாங்குறதாங்க, இது தீந்துடும். இது சீரக சம்பா அரிசி, நெய்ச்சோறு இந்த மாதிரி நம்ம போடலாம். அதுக்காக நான் 1 கிலோ எப்பயுமே 1 கிலோ தான் வாங்குவேன். அதே மாதிரி பாஸ்மதி அரிசியும் நான் 1 கிலோ அரிசி தாங்க வாங்குவேன். வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறனால 1 கிளாஸ் டக்குன்னு வச்சுக்கலாம், ஒன் பாட்டன் ரைஸு, அதுக்காக இதுவும் வாங்கியிருக்கேன். இப்போ நான் சோயா ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். இது நாங்கள் அடிக்கடி நம்ம இது ஒன் பாட்டன் செய்யலாம், பின்ன பிள்ளைய வறுத்து சாப்பிட்றதுனால நம்ம வறுத்து கொடுக்கலாங்க. அதனால இது நான் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதேமாதிரி இதுவும் நான் நெத்திலி கருவாடு இருந்ததுனால நம்ம ரெசிபிலாம் போடுறதுனால இது நான் வாங்கியிருக்கேன் ஒரு பாக்கெட்டு நெத்திலி குச்சி கருவாடு. அதுமாதிரி இந்த வத்தலுமே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பொடிக்காக மசாலா பொடி அரைக்கிறதுக்காக இந்த வத்தல் வாங்கியிருக்கேன், கார வத்தல்.
இப்போ இதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன்னா இது நாங்கள் அடிக்கடி நாங்கள் வீட்டில் பிள்ளைய நாங்களுமே தண்ணியில் போட்டு ஒரு நல்லா ராத்திரியில் நம்ம தண்ணியில் போட்டுட்டு காலையில் குடிக்கலாங்க. அதுக்காக இந்த பழம் கருப்பு திராட்சை வாங்கியிருக்கேன். இதோட வீடியோ கூட போட்டிருக்கேன், போய் பாருங்கள் எப்படி குடிக்கலான்றது. இப்போ இதெல்லாம் நம்ம வீடியோ போடுறதுனால அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் என்னால் பாயாசம் ஒரு ஸ்வீட் போடுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாங்கியிருக்கேங்க. இதெல்லாம் இது கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் எல்லாருக்குமே இது யூஸ் ஆகும். நம்ம சிக்கன் வறுக்க எதுனாலும் செய்யறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நான் இதெல்லாம் இப்போ இதுவுமே நான் மல்லிப்பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடியெலாம் நான் 100 கிராம் வச்சு வாங்கியிருக்கேங்க. இப்போ 4 பேருக்கு நமக்கு 100 கிராம் போதும். ஏன்னா மிளகா பொடி மட்டும் நீங்கள் நம்ம ஒரு ஊறுகாய் போடுவோம் செய்வோம்னா நீங்கள் ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டிங்களாக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஊறுகாயெலாம் போட மாட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் 4 பேருக்கு 100 கிராமே நமக்கு மிளகா பொடி போதுங்க. இந்த டீ தூள் நான் வாங்கியிருக்கேங்க. டீ நம்ம அடிக்கடி வச்சு குடிக்கிறதுனால நான் 1/2 கிலோ டீ தூள் பொடி வாங்கியிருக்கேன். இப்போ அதே மாதிரி நான் கோதுமை குருணை வாங்கியிருக்கேங்க. இதில் நம்ம நிறையா ரெசிபிஸ் நம்ம போடலாங்க. பாயசம் இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து நான் வீடியோவில் நான் கொடுக்குறேன். அதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இது மைதா நான் 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். கொஞ்சம் இருக்கிறதுனால நான் 1/2 கிலோ வச்சு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி கோதுமையுமே நான் வாங்கியிருக்கேன். நம்ம சப்பாத்தி என்னன்னாலும் நம்ம செய்யலாம். கோதுமை மாவு இருந்தால் எதுனாலும் நம்ம செஞ்சுக்கலாம். அதனால நான் 1 கிலோ வச்சு வாங்கியிருக்கேன். சோப்பில் நம்ம துவைக்கிற சோப்புனால் நான் எப்பயுமே மாதத்துக்கு 4 சோப்பு வாங்குவேங்க. ஏன்னா நம்ம அடுத்த மாதம் சம்பளம் வாங்குற வரைக்கும் ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் 4 சோப்பு வச்சு எப்பயும் வாங்குவேன். அதே மாதிரி பாத்திரம் கழுவுற சோப்புமே நான் 4 சோப்பு நான் வாங்குவேங்க. அதே மாதிரி தான் எதுனாலும் நம்ம அடுத்த சம்பளம் வாங்குற வரைக்குமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நான் 4 நாள் வாங்கிக்குவேங்க, எனக்கு போகும். ஒரு பேஸ்ட் வாங்கியிருக்கேன். இது நம்ம வாஷிங் மிஷின் இருக்கிறனால நான் ஏரியல் லிக்விட் வாங்கியிருக்கேன். இது துணிக்கு கம்ஃபர்ட்னால நான் வாங்கியிருக்கேங்க. ஒரு நேரம் ஊற்றிக்கலான்றதுல. இவ்வளோதாங்க. இப்போ நான் சில விஷயங்கள் உங்களுக்கு இதில் தேவைப்படாத இதுவும் இருக்குங்க. நான் வாங்கின பொருளில் நீங்கள் அதெல்லாம் வாங்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு என்ன நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, என்ன இருக்குது என்ன இல்லை அதை மட்டும் கரெக்ட் பண்ணி நீங்கள் எழுதிட்டு வாங்கினீங்களாக்கும் உங்களுக்கு அதிகம் செலவாகாமல் ரொம்ப கம்மியாக செலவழித்து போகிற மாதிரி இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும் மளிகை ஜாமாங்க. அதுக்காக ஒருத்தர் வாங்கின மாதிரி நம்ம வாங்க முடியாது. இப்போ இதில் நான் ஒரு யூடியூபர்ன்றனால சில விஷயங்கள் எனக்கு இப்போ நான் உங்களை மாதிரி சாதாரண ஆளாக இருந்தால் எனக்கு இதில் சில விஷயங்கள் தேவையில்லாமல் இருக்கலாம், நான் வாங்க மாட்டேன். இப்போ நான் ஒரு சின்ன யூடியூபர்னால சில விஷயங்கள் நம்ம ஓடி போய் நான் கடையில் வாங்க முடியாது. அதனால நான் வாங்குகிற நேரத்தில் நான் ஒரு சில விஷயங்களுக்கு இந்த மாதிரி நான் வாங்கி வச்சுருக்கேங்க. அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால நான் வாங்கியிருக்கேன். இல்லைன்னா இது அக்கா நான் அது வாங்க மாட்டேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் சாதாரணமாக நம்மளை என்ன நீங்கள் யூடியூப்பில் நம்ம சாதாரணமாக மளிகை ஜாமான் வாங்கினா நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. என்ன இருக்குது அதை மட்டும் வச்சுட்டு இல்லாத மட்டும் நீங்கள் லிஸ்ட்டு போட்டு எழுதுனீங்களாக்கா உங்களுக்கு கையை ரொம்ப கடிக்காது மளிகை பட்ஜெட்டு. அதே மாதிரி இப்போ நம்ம சில விஷயம் இதில் நானும் எனக்கு காட்டலை, சோப்பு, குளிக்கிற சோப்பு, ஷாம்பு, விளக்குக்கு எண்ணெய், அதெல்லாம் இப்போ நம்ம ரேராக தான் அதெல்லாம் நம்ம ஒரு செலவு எப்படி நம்ம வீட்டில் பட்ஜெட் போடணும்னா அந்த இதெல்லாம் வாங்க மாட்டோம்னால 2 மாதத்துக்கு ஒருக்க தான் நான் 3 மாதத்துக்கு ஒருக்க தான் விளக்குக்கு எண்ணெய் இதெல்லாம் நான் மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறேங்க. அந்த இது வந்து இந்த லிஸ்ட்டில் விழுகாது. ஏன்னா இதுவே கொஞ்சம் நமக்கு லிஸ்ட்டு போகும்போது அதையும் சேர்க்கும்போது நமக்கு 4000 ரூபா, சிலப்போ 4500 இந்த மாதிரி லிஸ்ட்டு வந்துடும். அதனால நம்ம பிளான் பண்ணி இந்த மாதிரி வாங்கிக்க. ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்க விளக்கு எண்ணெய் பத்தி சூட நீங்கள் மொத்தமாக வாங்கிச்சுன்னா அந்த செலவு தனியாக போயிடும். மளிகை ஜாமான் வந்து நமக்கு தவிர்க்க முடியாது, மாதம் மாதம் வர்ற மளிகை லிஸ்ட்டு தான். அப்போ என்ன இருக்கோ என்ன இல்லையோ அதை மட்டும் நீங்கள் கணக்கு பண்ணிங்க. அதே மாதிரி எது அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, ஒரு 1/4 கிலோ செய்கிற இடத்துல ஒரு 300 கிராம் எக்ஸ்ட்ரா செலவாகுனா அப்போ அதை மட்டும் நீங்கள் கூட வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரே தான் வாங்காதீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றீங்க. இந்த வீடியோ நான் போட்டது உபயோகமாக தான் இருக்கும். பிஸ்னஸ் கூட இது உபயோகமாக இருக்குங்க. இப்போ மேரேஜ் பண்ணி எப்படி மளிகை ஜாமான் வாங்கணும் வாங்க தெரியாதப்ப இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. அதே மாதிரி 4 பேருக்கு உண்டானது எப்படி வாங்கலான்னு ஒரு ஐடியா தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் வாங்கணும்னு கடைபிடிக்க வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு டக்குன்னு வேகமாக சொல்லி முடிச்சிடுறேங்க, ஏன்னா வீடியோ லென்த்தியாக போயிருங்களா போர் அடிக்கும். இப்போ 4 பேருக்குன்னா கொஞ்சம் இல்லாத ஜாமான் ரேரான ஜாமானை ஒரு பெரிய கடையில் உங்களுக்கு எந்த கடை கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த கடையில் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் சில்லற ஐட்டம் உங்கள் வீட்டுக்கிட்ட கடை இருக்குது, ஒரு கம்மியான இதில் நமக்கு குவாலிட்டி குறைச்சி ஒரு 1/4 கிலோ ஒரு 100 கிராம் இந்த மாதிரி கிடைக்குன்னா உங்கள் 4 பேருக்கு தேவையானது ஒரு இப்போ எனக்கு நான் வாங்குவேன்னா நான் 1/4 கிலோ கடலை சுண்டல் இந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். பெரிய கடைக்கு போனால் நம்ம 500 1 கிலோ இருக்குது. அப்போ நமக்கு தேவைப்படாது, வாங்கி வச்சுட்டு அது வண்டு வச்சுட்டு ஏன்னா அது பாதுகாத்துட்டு இருக்கும், எப்படி வைக்கணும் ஸ்டோர் பண்ண. அப்போ அதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையில் லூஸில் கிடைக்குன்னா நீங்கள் ஒன்று 1/4 கிலோ வச்சு நீங்கள் கடலை எண்ணெய் க்ரீன் பீஸு இந்த மாதிரிலாம் 1/4 கிலோ வச்சு வாங்கிக்கோங்க. அதெல்லாம் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கேன், எப்படி ஸ்டோர் பண்ணணும் அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. இல்லைன்னா நிறையா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களோட அதிகம் யூஸ் பண்ணுற பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சுண்டல் 1 பாட் அண்ட் ரைஸ் போடலாம், ஒரு குழம்பு வைக்கலாம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி தான் நம்ம கடலை சுண்டல்லாம் எடுப்போம் ரேராக. அதனால நீங்கள் ஒரு 1/4 கிலோ வச்சாலே மேக்ஸிமம் கரெக்டாக வருங்க. அதே மாதிரி எல்லாமே அப்படித்தான். ஒரு எது நான் சும்மா சொல்ல வேண்டாம். இப்போ மிளகு இதெல்லாம் நானும் அக்கா சில ஐட்டம்லாம் வீட்டிலே நான் பொடிச்சிக்கிருவேன். மிளகுலாம் வீட்டில் பொடிச்சிருவேன், ஜீரகம் அந்த மாதிரி குழம்பு பொடி இதெல்லாம். அப்போ அதை அனுசரித்து நான் முழுசாகவே நான் வாங்கி வச்சு அதை அந்த மாதிரி தான் நான் சொல்கிற மாதிரி ஒரே மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு வராது. எனக்கு ஒரு மாதிரி வரும், உங்களுக்கு ஒரு மாதிரி வரும். இதில் நான் ஒரு ஐடியா தான் சொல்லியிருக்கேன். சீனி இதெல்லாம் நம்ம அதுவுமே ஒவ்வொருத்தவங்க நல்லா ஒரு ஜூஸ் போடுவாங்க, எக்ஸ்ட்ரா ஆகும். அப்போ அதெல்லாம் நம்ம கணக்கு சொல்ல முடியாது. நான் 1 கிலோ சீனி வாங்குங்கன்னு நான் சொல்லிவிட்டு அப்போ நீங்கள் 1 கிலோ சீனியில் டீயும் காப்பி மட்டும் போட்டால் 1 கிலோ சரியாக போயிடும். இப்போ நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் ஜூஸ் குடிப்போம், காப்பி போடுவோம், டீ போடுவோம், அதிகமாக சொன்னால் அப்போ அதுக்கு தக்கன நீங்கள் சீனிலாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. டீ தூள் இதெல்லாம் எண்ணெயுமே மாறுபடும். சில பேர் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க எண்ணெய். சில பேர் அதிகம் வறுக்கிறது இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருந்தால் எண்ணெய் ரொம்ப செலவாகும். வறுவல், இப்போ மீன் வறுவல், சோயா வறுவல், இந்த மாதிரி பிள்ளைய வீட்டில் வறுவல் சாப்பிட பிடிக்கிற பிள்ளைங்க இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் செலவாகும். அப்போ அதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ண முடியாது. நான் 1 லிட்ரு எண்ணெய் வாங்குன்னு சொல்லிட்டு சில பேர் காணாதில்ல. இப்போ நான் வாங்கினா இப்போ என்னுடைய ஃபேமிலிக்கு தேங்காய் எண்ணெய் 1 லிட்ரு வாங்கினா அது நான் அது யூஸ் பண்ணும் குழம்புக்கு சில ஐட்டம். அதனால் நான் 1 லிட்ரு எண்ணெய் வாங்குவேன், தலைக்கு வச்சு கொடுப்போம். அது மாதிரி தாங்க. இப்போ நல்லெண்ணெய்னா நம்ம தேவையான அத்தியாவசிய புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி தான் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு இப்போ எல்லாருமே சாதாரணமாகவே எல்லாருமே ஒரு 4 எண்ணெய் வச்சுருக்காங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வறுக்கிறதுக்கு எண்ணெய், இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ அதை அனுசரித்து நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய செலவை பொறுத்து நீங்கள் எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. சீனியை அது வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. 4 பேருக்கு உண்டான 100 கிராம் மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி இந்த மாதிரிலாம் ஐட்டம் வாங்கி வச்சுக்கோங்க. பின்ன நான் ஃப்ரெஷ்ஷாக நான் வீட்டில் பொடிப்பேன்னா நீங்கள் முழுசாக மல்லி, வத்தல் இந்த மாதிரி பொடியெலாம் இப்போ நான் சில ஐட்டம்லாம் வீட்டிலே நான் பொடிச்சிக்குவேன். குழம்பு பொடி, டிஃபன் சாம்பார், மிளகு பொடி எல்லாம். அதனால நான் கடையில் வாங்க மாட்டேங்க. அதனால இதில் நான் உங்களை நான் காட்டலை. முழுசாக நமக்கு தேவையான பொடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இப்போ நான் மட்டன் மசாலா பொடிக்கிறதுக்கெலாம் நான் வாங்கியிருக்கேன். அதனால் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். மொதல் இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன இருக்குது, என்ன இல்லை, எது தேவை, எது அதிகமாக யூஸ் பண்ணுறோம், இதை மட்டும் யோசிச்சுட்டு நீங்கள் வாங்குங்க. சூப்பராக பட்ஜெட்டு அதிகம் காசு இடிக்காமல் நீங்கள் வாங்கலாங்க. நான் சொன்ன மாதிரி விளக்குக்கு தேய்க்கிற எண்ணெய் இதெல்லாம் நீங்கள் 2 மாதத்துக்கு ஒருக்க முன்னாடி வாங்கிடுங்க. எல்லாம் நீங்கள் எல்லா சோப்பு, குளிக்கிற சோப்பு ஐட்டம், ஷாம்பு, சோம்பு எல்லாம் வாங்கும்போது 4000 ரூபாய்க்கு மேலேயே தாண்டி போகும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்க்குலாம் இந்த மாதிரி நம்ம மொத்தமாக பட்ஜெட்டு போட முடியாது. அதனால நான் பிளான் பண்ணி தான் வாங்குவேன். இப்போ நான் ஒரு நேரம் எனக்கு அதிக செலவாகும்போது மொத்தமாக மளிகை லிஸ்ட்டு போட மாட்டேன். அங்கேயும் இருக்குது. என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் வாங்கிக்கிருவேன். கரண்டு நமக்கு ஒரு மாதம் எல்லாம் சேர்ந்து வரும். கரண்டு பில்லு வரும், கேஸ் வரும், அரிசி வரும். அந்த மாதிரிலாம் வரும்போது நம்மளாக பிளானை மாற்றிக்கிட்டு செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக குடும்பத்தை ஒரு தள்ளி கொண்டு போகலாம். அவ்வளோதான். ரொம்பவே ரொம்ப தான் பேசியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.
இப்போ இதெல்லாம் நம்ம இங்கே ரேட்டு எவ்வளோன்னு கேட்டால் நம்ம ரேட்டு கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதமாக பட்ஜெட் வரும் நமக்கு செலவு. அப்போ இந்த மாதம் ஒரு மாதிரியாக வாங்குவோம், அடுத்த மாதம் அதை விட கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். நமக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு செலவு வரும், அந்த மாதிரி தான். அப்போ ரேட்டு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, இருக்கிறது இல்லாத பார்த்து தான் நம்ம வாங்கியிருக்கோம்.